வணக்கம் நேர்களே. இந்த வார ராசி பலன், அதாவது இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை உத்தராட நட்சத்திரத்தில் துவங்கி ரேவதி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மீனராசி கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் இந்த வாரம் ஓடிக்கொண்டிருக்கும். இதில் தான் சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சந்திரன் மேசராசிக்காரங்களுக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்கு சந்திர பகவான் உத்தராடத்தில் பத்தாம் இடத்துல வந்து உட்கார்ந்ததுனால நான்குக்கு அதிபதி பத்தாம் இடத்தில் வருகின்ற போது படித்துட்டு வேலை இல்லாமல் தட்டழிஞ்சுக்கிட்டு இருந்த பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார். நான்காம் இடம் என்பதுதான் தாயின் உடல் மனம் என்று சொல்லக்கூடிய இடம். இதுவரைக்கும் பிள்ளைகளுக்கும் அம்மாவுக்கும் அல்லது பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியில் இருந்து வந்திருக்கக்கூடிய இடைவெளி கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கப்படுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். நான்காம் இடம் என்பதுதான் உறவுகளை பேணுவது. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் உங்களுக்கே புரியுது, நம்ம தப்பு பண்ணக்கூடாது, இதுதான் சரி இப்படி என்று ஒத்துக்கொள்ளுகின்ற எண்ணங்கள் வரும். நான்காம் இடம் என்பதுதான் வீடு. அந்த நான்காம் பாவாதிபதி பத்தாம் இடத்துல உட்காருகிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், மனை வாங்கணும், இப்படி ஏதாவது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் இப்படின்னு இந்த பத்தாம் இடத்துல சந்திரன் வந்து சூரியன் நட்சத்திரத்தில் உட்கார்ந்த காரணத்தால் தெரிய வரும். பிள்ளைகளின் மூலமாக சுப செய்திகள், சுபகாரியங்கள் இவெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உயர் படிப்பு படிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர ஆசைப்படுகிற பிள்ளைகளுக்கு கனகச்சிதமாக உங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட எல்லா எண்ணங்களும் நிறைவேறக்கூடியதாக இருக்கும். இதே சந்திரன் பதினோராம் இடத்தை தொடுகின்ற போது பாதகாதிபதி வீட்டில் போய் சந்திரன் உட்கார்ந்ததுனால இந்த பதினோராம் இடத்திற்கு போகின்ற அந்த இரண்டு நாட்கள், அது குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதத்தின் இருபத்தோராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த இரண்டு நாட்களும் பெரிய ஆசைப்படுறது, இதை ஒரே அடியில் அடித்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு இயல்பாக நடப்பது நடக்கட்டும் என்று நினைத்து கொண்டு வாழ்ந்தால் அது உசிதமாக இருக்கும். ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் ஒரு மனோரீதியாக பேராசைக்கு வரும். இதை எப்படியாவது அடையணும் அப்படிங்கிற குறுக்கு வழிகளை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துரும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதே போல் இந்த சந்திரன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிற போது நல்லா சாப்பிட்றது, தூங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு சொல்லக்கூடிய உடல் ரீதியாக உள்ளத்தின் ரீதியாக எல்லா விதமான இன்பகமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான தகுதிகளும் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். இந்த மேசத்தில் பிறந்தவங்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் குறிப்பாக சொல்லணும்னா ஆசைப்படுவதை குறைத்து கொள்ளுங்கள், அழகாக வாழ்ந்து பாருங்கள், செய்ய வேண்டிய வேலையை கனகச்சிதமாக செய்யுங்க.
ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த சந்திரனாகப்பட்டவர் ஒன்பதாம் இடத்திலிருந்து பயணத்தை துவங்குகிறார். ஏதாவது ஒன்று வாங்கணுங்கிறதுக்காக பெருமுயற்சி எடுப்பீங்க. ரொம்ப நாளாக இந்த பணத்தை வச்சிருக்கிறேன், கொண்டு இன்வெஸ்ட் பண்ணியே தீரணும், இந்த பொருளை வாங்கியே தீரணும், இப்படிங்கிற ஒரு ஒன்றை சேர்த்து கொள்ளுவதற்காக ஒரு விரயம் செய்வது, ஏதாவது ஒன்று வாங்கி அதுக்காக பணத்தை செலவு பண்ணுறது, இப்படிங்க விரயத்தின் மேல் வரவுகள் வருகின்ற வாய்ப்புகள், பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு இந்த நேரத்தில் ஒரு அடிப்படை காரணத்தை தேடுறது, இப்படிப்பட்டதெல்லாம் இருக்கிறத பார்க்கலாம். தகப்பனுக்கும் மகனுக்கும் இருந்து வந்த உறவுகள் இப்பொழுது சற்று மேம்படக்கூடியதாக இருக்கும். ஊர் விட்டு போய் தனியாக இருந்து வாழ்ந்த பிள்ளைகள் இப்போ குடும்பத்தை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் கூட இப்போ ஒன்று சேர்ந்துக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள் துவங்கும். ஆக இந்த ஜா இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்களை பொறுத்தளவு சந்திரனுக்கு நான்காம் இடத்துல ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிற காரணத்தினால வீட்டுக்குள்ள திடீர் சுப செய்திகள், சுபகாரியங்கள் பேசப்படுவது, காரியம் கைகூடுவது, இப்படிப்பட்ட எல்லாரும் உங்களை பார்த்து பாராட்டி கொள்ளுகிற அளவிற்கு கனகச்சிதமாக காரியங்கள் நடப்பதற்கு இந்த வாரத்தில் அந்த அடித்தளம் அமையக்கூடிய சான்சஸ் எல்லாம் உண்டு. இதே போல அந்த குரு பகவானுக்கு பத்தாம் இடத்துல போயும் சந்திரன் அமர்கின்ற போது கஜகேசர் யோகம் என்று சொல்லக்கூடிய விஷயம் ஏற்பட்டு உங்களுடைய தர்பார் யோகம் என்பது ஸ்டார்ட் ஆகும். அப்ப நீங்க உங்களை யாருன்னு காட்டிக்கொள்றதுக்கு இது ஒரு அற்புதமான வாரம். கடின உழைப்பு என்பதை தடம் பெறலாமல் உழைத்து கொண்டு சென்றால் நிச்சயமாக இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா சிறப்பானதொரு வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. நீங்க அள்ளி எடுத்துக்கலாங்கிற அளவுக்கு இந்த வாரம் ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்தளவு ராசியில குரு வீற்றிருக்கிறார். அந்த குரு பகவானுக்கு எட்டாம் இடத்துல போய் சந்திரன் இருந்து கொண்டு வாரத்தை துவக்குகிறார். அப்ப இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சகட யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு ஏற்படும். இந்த சகட யோகம் வந்து என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா மன வருத்தம், ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம், எல்லாம் சரியாக தான் இருக்குது, என்னமோ சிரிக்க தெரியல, எல்லாம் ஒழுங்காக தான் போகுது, என்னமோ எனக்கு பயமா இருக்குது, இப்படி என்று மன பலவீனம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இந்த வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் உங்களை லேசாக ஒரு ஷேக் பண்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதே சந்திரன் குருவின் பார்வைக்கே வந்து விடுகிறார். குற்றங்கள் களையப்படும், துரிதமான நடவடிக்கைகள் எடுப்பீங்க, வேகமாக உழைக்க ஆரம்பிப்பீங்க, விட்டு போனதையெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு ஓடுவீங்க, சமாதானத்தை கையில் வைத்துக்கொண்டு பெரிய காரியங்களை செய்ய முடியும். இந்த பெரிய பெரிய ஆளுங்களை போய் பார்க்கறது, உதவிகள் எடுப்பது, இப்படிப்பட்ட எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் மிகச் சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரத்தின் மத்திய பகுதி உங்களுக்கு மிகச் சிறப்பை கொடுக்கும்.
இதே போல பத்தாம் இடத்திற்கும் சந்திரன் போகிறார். இந்த பத்தாம் இடத்திற்கு சந்திரன் போகிற போது தொழில் ரீதியாக இடமாற்றங்களோ பயணங்களோ பிரயாணங்களோ இப்படியான மாற்றங்கள் நிகழுகின்ற வாய்ப்புகளை தவிர்க்க முடியாததாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சந்திரன் வந்து குருவுக்கும் பத்துல போறாரு. அப்ப கஜகேசரி யோகம் வந்ததுனால நிச்சயமாக உங்களை பொறுத்தளவு தொட்டகாரியம் துலங்கும், நினைத்தது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கத்தில் வீச்சு வீசிக்கொண்டிருக்கிறது. இதை கொஞ்சம் சரியா பயன்படுத்திக்கணும். என்ன பண்ணலாம்? கூட இருக்கிறவங்களை எல்லாம் சேர்த்து இழுத்து பிடிச்சி ஓட்டிட்டு போகிறதுக்கு கற்றுக்கணும். பொறுமையை வரவழைச்சிக்கணும். நான் என்று சொல்லக்கூடிய அகந்தையை வரவழைக்கக்கூடாது. இயந்திரத்தனமாக வாழுவதை விட்டு விட்டு சற்று அன்பு, பாசம், நேசத்தை காட்டி வாழ கற்றுக்கொண்டால் நூறு சதவிகிதம் உங்களுக்கு பாசிட்டிவான லாபங்கள் கிடைப்பதற்கு அட்டகாசமான ஒரு அமைப்பு இந்த சந்திரனும் குருவும் இருக்கிற அமைப்பு. ராசிக்கு ரெண்டாம் பாவாதிபதி கஜகேசர் யோகம் பெறுகின்ற போது தனப்பிராப்தம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்க காசு காசுன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பொருளாதார அபிவிருத்தி சாதாரணமாக வர ஆரம்பிக்கும். இதே போல கடகராசி நேயர்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடகத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு வந்து விட்டார். இந்த பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த நேரத்துல வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்க ராசிநாதன் வலு பெற்றிருக்கிறார். நினைத்த காரியத்தை நடத்துவதற்கான உத்வேகம் கிடைக்கும். உறுதியான நிலைப்பாடு, மன உறுதிகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதை செய்தாலும் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா உங்களை வாங்க வாங்கன்னு வசூ வருக வரவேற்கக்கூடிய காட்சிகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் உங்களுடைய தரம் உயரும். உங்களை நீங்கள் பெருமையாக வாழ்ந்து காட்டுவதற்கு தேவைப்படுகிற சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆனால் இதே நேரத்தில் இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு ஒன்று வருது. இந்த சந்திராஷ்டமம் வருகின்ற இரண்டு நாட்கள் சற்று சுப செய்திகள், சுபகாரியங்களை தவிர்த்து விடலாம். யாரையாவது போய் பார்க்கறது, கொடுக்கறது, வாங்கிறது, ஃபைனான்ஸ் பண்ணுறது, கடனை கட்டுறது, கொடுக்கறது, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். ஆக இப்படிப்பட்ட சிலதுகள்லாம் குறைச்சிக்கிட்டீங்கன்னாலே பாதி துன்பங்கள் குறைஞ்சி போயிடும். அதுபோல் அட்டமத்தில் சந்திரன் உட்காருகிற போது ராசிநாதனே எட்டாம் இடத்தில் கும்பத்தில் அமருகிறார். பெண்களின் மூலமாக ஆண்களுக்கு மிகப்பெரிய வருமானங்கள் வரும். நீண்ட நாட்களாக போட்டு வைத்த முதலீடுகள் எல்லாம் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும். ஒரு பைசா ரெண்டு பைசாவா மாறுவதற்கு தேவைப்படுகிற அஷ்டமகா லட்சுமிகளின் கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல ஒன்பதாம் இடத்திற்கு சந்திரன் போகிறார். குருவுக்கு பத்தாம் இடத்துல வருகிறார். வாகன பிராப்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களை வாங்குறது, வாகனங்களையே வைத்துக்கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். நீண்ட தூரத்து பயணம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். ராத்திரி பயணங்கள் தவிர்க்க முடியாமல் ரொம்ப பேர் அவஸ்தைப்படுவீங்க. அதனால் வயிற்றுக்கோளாறுகள் வராமல் பார்த்துக்கொள்ளணும். ஆக இந்த வாரத்தை பொறுத்தளவு மொத்தத்தில் ஒரு பெனிஃபிட்டான வாரமாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
சிம்மராசி நேயர்களே, இந்த சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தை பார்க்கின்ற போது ஒரு உத்வேகமாக செல்ல வேண்டிய வாரம். ரொம்ப குதூகூலமா இருப்பீங்க, கொண்டாட்டமா இருப்பீங்க. நான் பார்த்துக்கிறேன், இது என்னோட வேலை, எனக்கு தெரியும், நான் பார்த்து கொள்றேன், இப்படி சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய மனம் எதற்கும் துணிந்து செயல்படக்கூடிய உடல் வலிமை பெற்றிருக்கக்கூடிய வாரம் இது. நீங்கள் எதையுமே எடுத்தால் முடித்துவிட முடியும் என்று சொல்லுகின்ற நிலைப்பாட்டுக்கு உகந்த வாரம் இது. இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி உள்ளவங்க எல்லாம் போட்டிக்கு வருவாங்க. பொறாமக்காரங்க நிறைய பேர் உங்களை எதிர்த்து நிற்பாங்க. இது பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அப்பட்டமா இது தெரிய வரும். கொடுக்கல் வாங்கல் முடக்கத்திற்கு செல்லும். வரவேண்டிய பணம் வராது. நீங்க கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து வாசல்ல உட்கார்ந்துட்டு கேட்பான். இப்படிப்பட்ட ஒரு குதர்க்கமான பொருளாதார சிக்கல் சிரமங்கள் வந்தாலும் இவைகளெல்லாம் சமாளித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மன உறுதி உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை செய்து கொடுக்கும். அதே போல ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு போய் சந்திரன் அமர்கிறார். இந்த சந்திரனை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது உங்க யோகாதிபதியே சந்திரனை பார்க்கின்ற காரணத்தால் செலவுகள் குறைக்கப்படும், விரயங்கள் குறையும், நட்டங்கள் குறையும், வர வேண்டிய பணமெல்லாம் கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். நல்ல பேர் எடுத்துக்கலாம், நல்ல குழந்தைன்னு பேர் எடுத்துருவீங்க. இந்த மாதிரி நேரங்களில் இள இளைஞர்கள் செய்கின்ற காரியங்கள் மற்றவர்களால் பார்க்கப்படும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய இடங்களுக்கு செல்லுகின்ற வாய்ப்புகள், புதிய நட்பு, புதிய சொந்த பந்தத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இப்படி ஏராளமாக இந்த வாரத்தில் இருக்கிறத பார்க்கலாம். இதே போல ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு குரு போவார். வாரத்தின் கடைசி நாட்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. அப்ப இந்த சந்திராஷ்டமத்துல முடிஞ்ச மட்டும் பயணங்களை குறைச்சிக்கலாம். இந்த ராத்திரி சாப்பாட்டை கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டுக்கலாம். கையெழுத்து போட்டு செய்கின்ற வேலைகள்ல கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இல்லை ஒத்தி வைக்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்க்கலாம். இப்படிப்பட்ட சில விஷயங்களை கண்கூடாக வைத்து கொண்டீர்களானால் இந்த வாரத்தில் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய குழப்பங்கள், கோளாறுகள் வந்து சிக்கல் படும் என்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. மிக சாதாரணமாக இந்த வாரத்தை கடத்திட முடியும். கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு அற்புதமான வாரமாக இருக்கிறத பார்க்கலாம். பத்தாம் இடத்திலிருந்து கொண்டு குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பதும், இதே குரு பகவான் சந்திரனை பார்க்கின்ற மாதிரியான ஒரு வாய்ப்பு வர்றதுனால நிறைய லாபங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். நீங்கள் போட்ட முதலீடு டபுளா போகும். கேட்ட இடத்துல பணம் உடனே கிடைக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட லாபங்கள் உங்கள் கைக்கு வரும். இந்த ஷேர் மார்க்கெட்டில் போட்டவங்க, பெனிஃபிட் ஃபண்டில் போட்டவங்க, இந்த பணம் வச்சு பணம் வாங்குறவங்க, சம்பாதிக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு காட்சிகள் இருக்கிறத பார்க்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிக மகிழ்ச்சி கொண்டாட்டங்களை கொடுக்கக்கூடியது. கணவன் மனைவி குடும்ப குதூகூலங்கள் வளரும். வீட்டுக்குள்ள நட்பு, சொந்த பந்தம், உறவுகள் கூடி மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா அநேகமா உங்க மகிழ்ச்சியான மனநிலையை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. சோம்பேறித்தனம் போயிடும். ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. நீட் அண்ட் கிளீனாக உங்க வேலையை பார்க்க ஆரம்பிப்பீங்க. இதுல ஆறாம் இடத்துல போய் சந்திரன் அமர்கிற காரணத்தால் புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடலாம். அதே இந்த ரியல் எஸ்டேட்டு, பூமி சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க, கட்டடம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் புதிய மக்களின் உதவிகளும் புதிய ஒப்பந்தங்களும் கையெழுத்து போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்கத்தை மையமாக வைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியும். அதே ஏழாம் இடத்திற்கு சந்திரன் போகிற போது உடலும் உள்ளமும் மகிழுகின்ற வாய்ப்பு இருக்கு. மொத்தத்திலே இந்த வாரத்தை பார்த்தீங்கன்னா நீங்க கொண்டாடி குதூகூலமாக இருப்பதற்கு தேவைப்படுகின்ற அத்தனை செய்திகளும் இந்த வாரத்தில் இருக்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் நீண்ட நாட்களுக்கு பிற்பாடு நான் சந்தோஷமா இருந்தேன், நான் நல்லா ஜாலியா போயிட்டு வந்தேன். இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டூர் போவாங்க, ஊரு விட்டு ஊர் போவாங்க, மலை வாசஸ்தலங்களுக்கு சென்று குழு குழுன்னு உட்கார்ந்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி அநேகமான விஷயங்களை உள்ளடக்கி இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக உற்சாகத்துக்கு குறையில்லாத நல்ல வாரமாக இருக்கிறத பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, துலா ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல போய் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். இந்த பத்தாம் பாவாதிபதி நான்காம் இடத்தில் அமர்கின்ற போது படித்த பசங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப நல்ல கம்பெனிகளில் வேலை கிடைக்கும். நீங்கள் வேலைக்கு போகிற இடங்கள்ல உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். வேலை பார்ப்பதற்கு தகுந்த சம்பளத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற நியதிகள் உங்களுக்கு உண்டு. ஏதோ ஒரு படி சாதிச்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் உங்களவே மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டாடி வச்சுக்கிறதுக்கு மன உறுதிகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். கஷ்டமே இல்லை, எல்லாமே ஒழுங்கா போகுது இப்படி என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு இளைஞர் பெருமக்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். இதே போல இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவாதிபதி தொழில்காரகனை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம்னு சொல்லுவோம். அப்போ நீண்ட நாட்களாக வாங்க நினைத்து கொண்டிருந்த பொருளை வாங்கி மகிழலாம். சில பேர் தங்கத்துல முதலீடு பண்ணுவீங்க, சில பேர் வாகனத்துல முதலீடு பண்ணுவீங்க, சில பேர் புதுசாக கடை வைக்க போவீங்க, புதுசாக ஒரு இடம் தேடுவீங்க, இடத்துல போய் புதிய கிளைகள் ஆரம்பிப்பீங்க, நீண்ட தூரங்களுக்கு பயணம் பண்ணுவீங்க. இப்படியான நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த துலாத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்துல நல்ல நல்ல செய்திகள் ஏராளமாக இருக்கிறதை பார்க்க முடியும். ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் கவனம் கொள்ளணும். பிள்ளைகளின் உடல் நலத்தில் சற்று கவனம் கொள்ளணும். இல்லை வயதானவர்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் அவர்களின் உடல் நலத்திலும் சற்று கவனம் கொள்ளணும். ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய கடமை இருந்தால் தள்ளி போடாமல் உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து எடுத்துக்கணும். இப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்துல மற்றவர்களுக்காக பார்க்கணும். உங்களுடைய வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் இப்படி ஏதாவது வராமல் நீங்கள் உடல்நிலைகளை பார்த்துக்கணும். இப்படியெல்லாம் சமாளிச்சுக்கிட்டா இந்த வாரத்துல எல்லாமே சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்குங்கிறதுல எந்த குறைகளும் இல்லை. விருச்சகராசி நேயர்களே, விருச்சகராசி நேயர்களுக்கு இந்த சந்திரனுடைய சாரம் என்பது ஒன்பதாம் பாவாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சில நேரங்களில் நீங்கள் தொட்ட காரியம் லேட்டாகும், தாமதமாகும், உடனே முடியாது. இதனால் கொஞ்சம் டென்ஷன் கிரியேட் ஆகும். இப்படிங்கிற விஷயங்களை இந்த வாரத்தில் கொஞ்சம் ஆற போடணும்.
இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு, அதிலும் குறிப்பாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டகாரியம் பூரா தாமதமாகுது, வரவேண்டிய பணமே வரமாட்டேங்குது, எப்பமோ உழைச்சி வச்ச பணத்தை கேட்டால் கூட கொடுக்க மாட்டேன்றாங்க, நான் வேலைக்கு போகிறேன் சம்பளம் ஒழுங்காகவே வரமாட்டேங்குது, பத்தாம் தேதி வர வேண்டியது இருபதாம் தேதி கொடுக்குறாங்க. கொஞ்சம் வாரத்தின் ஆரம்ப நாட்கள் கொஞ்சம் புலம்புற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் அந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பிற்பாடு நீங்கள் ஸ்டெடி ஆயிடுவீங்க. உங்களை நீங்கள் எப்படி பாதுகாத்துக்கணும், எப்படி வேலை செய்யணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி மிச்சம் வைக்கணும், எங்கே போகணும், எங்கே போகக்கூடாது, இப்படிங்கிற வரைமுறைகளில் நீங்கள் ஒரு தெளிவான மனப்பான்மைக்கு வரக்கூடிய நிகழ்ச்சிகளும் இந்த வாரத்தில் இருக்கிறத பார்க்கலாம். குறிப்பாகவே சந்திரனை பொறுத்தளவு விருச்சக ராசிக்காரங்களுக்கு பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி உங்கள் ராசிக்கு பக்கத்தில் வருகிற போதெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் வரத்தான் செய்யும். அப்போ எப்பொழுதெல்லாம் விருச்சகத்துக்கு சந்திரன் வருகிறாரோ, தனுசுக்கு போகிறாரோ, இந்த மாதிரி காலகட்டத்திலெல்லாம் டென்ஷன் வருவது தவிர்க்க முடியாதது. நீங்களே நோட் பண்ணி பார்த்தா அப்போ தெரியும், மாசத்துக்கு ரெண்டு நாள் நான் டென்ஷனாக தான் இருக்கிறேன், அது என்னமோ ரொட்டீனாக எனக்கு வந்து வந்து போகுது, இப்படிங்கிற மாதிரியான காலச்சூழலை இந்த வாரத்தில் கொஞ்சம் தள்ளுறீங்கன்னு அர்த்தம். அதே போல் விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்திலிருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். சந்திரனுடைய பார்வையும் அந்த குரு குருவினுடைய பார்வை சந்திரனுக்கும் விழுகுது. அப்ப கண்டிப்பாக உங்களுடைய பெற்றோர் உற்றார் உறவுகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்க ஏதாவது விற்கணும், மாற்றணும், வாங்கணும்னா இந்த வாரத்துல நீங்க முயற்சி பண்ணா அது கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்நியர்கள், யாரென்று தெரியாதவர்கள், நட்பாக பழகியவர்கள், இவர்களெல்லாம் உங்களுக்கு வேண்டிய அளவிற்கு ஒரு நல்ல தகவல் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படி அநேக விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா விருச்சகத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய வாரம்தான், குறைகள் எதுவும் இல்லை. தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு அட்டமாதிபதி சந்திரன். ஆனால் இப்பொழுது உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த அட்டமாதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்ப குருவின் பார்வையில் உங்கள் ராசி இருந்துட்டாலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. தப்பு தப்பா பேசுறது, டென்ஷன் ஆகிறது, எமோஷனல் ஆகிறது, கத்துறது, கூப்பாடு போடுறது, தப்பு தப்பான விஷயங்களை போய் பண்றது, நான் தான் எல்லாம் தெரிஞ்சவங்கிற மாதிரி மமதையில் நடமாடுறது, இதுக்கான மனநிலைகள் வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் உங்களை போட்டு ஆட்டி படைக்கும். ரொம்ப கவனமா இல்லைன்னா ஒரு பத்து பதினோரு மாசத்துக்கு கஷ்டத்தை வரவழைச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான செயல்பாடுகளுக்கு இந்த வாரம் உங்களுக்கு விதை போட்டுட்டு போயிடும். அதனால தனுசுல பிறந்தவங்க மிக அருமையா பொறுமையா சிரிச்சுக்கிட்டே வந்து வாங்க போங்க அப்படிங்கிற அண்ணே மாமே இப்படிங்கிற மாதிரி ஒரு உறவு கொண்டாட்டத்தை கொண்டாட்டி வைத்து கொண்டு போகணும்.
பொருளாதாரத்தை பொறுத்தளவு ஒரு பக்கத்துல டைட்டா இருக்குது, கஷ்டமா இருக்குது, பற்றாக்குறையா இருக்குதுன்னு தெரிந்தாலும் கூட இன்னொரு பக்கத்தில் நாம் இதை சாதித்திருக்கிறோம், இதை வாங்கி வச்சிருக்கிறோம், நமக்கு என்ன வீடு வாங்கிருச்சு, கார் வந்துருச்சு, இப்படி என்று நீங்கள் உங்களுடைய அந்த பாதையை, அந்த வளர்ச்சியை எட்டி பிடிச்சிட்டீங்க அப்படிங்கிறதையும் ஒரு பக்கத்தில் நினைச்சு பார்த்தா சந்தோஷமாக இருக்கும். இத்தனை வாய்ப்புகளையும் இந்த வாரத்துல கொடுக்கத்தான் போகுது. சந்திரனை குரு பார்க்கிறார். ராசிநாதனே குருவின் பார்வையில வர்றதுனால, இல்ல குருவின் பார்வை என்பது சந்திரனை பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் போயிடும். சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறதுல மனசு இருக்கிறது போய் சுறுசுறுப்பா காரியமாற்றணுங்கிற கட்டாயங்கள் வர ஆரம்பிக்கும். அதுபோல சந்திரன் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகின்ற போது பயணங்கள் ஏற்படும். நீண்ட தூரத்து பயணங்கள், வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வேலை தேடி பயணங்கள், ஒரு குறிக்கோளோடு எண்ணத்தோடு ஒரு திட்டமிட்ட பயணங்கள், எல்லாரும் உங்களை வாங்க வாங்கன்னு கேட்கிற அளவுக்கு ஒரு அன்பு பாசமான ஒரு உறவு கொண்டாட்டங்கள், இப்படி நிறைய இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் கூட இந்த வாரத்துல நீங்கள் பார்க்கலாம். இந்த நான்காம் இடத்துல உங்க ராசிக்கு, அதாவது தனுசு ராசிக்கு குருதான் யோகாதிபதி, லக்ன ராசிநாதன். இந்த ராசிநாதனுடைய வீட்டுக்கே சந்திரன் போறதுனால விட்டகர தொட்டகர பூரா உங்களுக்கு சரி கட்டி வந்துடும். எந்த பயமும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மகரம் ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறோம் சார், எல்லாம் ஒழுங்கா நடக்குது, நினைச்ச காரியத்தை முடிக்க முடியும் போல் இருக்கு, எல்லா வசதி வாய்ப்பா சந்தோஷமா நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைச்சிருக்குது, இப்படி என்று நீங்கள் உங்களை சுற்றி ஒரு அற்புதமான சூழலை உருவாக்கி கொள்வதற்கு இது மிகச்சிறந்த வாரமாக இருக்கிறத பார்க்கலாம். ராசியிலேயே வந்து சந்திரன் உட்காருகிற காரணத்தினால கண்டிப்பாக உங்களுடைய திட்டங்கள் வெற்றி பெறும். நீங்கள் தேடி போறவர்களால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும், அரசாங்கத்தின் உதவி கிடைக்கும். பேங்க்ல லோன் வாங்குறது, கடன் வாங்குறது, கடன் வாங்கி மிகப்பெரிய தொழிலுக்கு போகிறது, இப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படி பார்த்தாலும் இந்த வாரத்துல பொருளாதாரத்தை மையப்படுத்தி உங்கள் வாழ்க்கை சக்கரம் சுழலும். நீங்க எங்க போனாலும் நல்லா பேசி எதிரில் உள்ளவங்களை அப்படியே மயக்குகிற அளவுக்கு உங்களுடைய சொல்லாற்றல் வெற்றி பெறும். இந்த ரெப்பா வேலை செய்கிறவங்க, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஒரு பொருளை விற்று பணம் சம்பாதிக்கிறவங்க, இல்லை ரொம்ப காலமாக இந்த வீட்டை விற்கணும், நிலத்தை விற்கணும், விற்க மாட்டேங்குது, இப்படியெல்லாம் காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த வாரத்தில் ஏதோ ஒரு நல்ல தகவல், ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல தகவல் எல்லாம் வரும். கடினமான முயற்சிகள் எடுப்பதில் நீங்கள் குறையே வைக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட அந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டு ஓடுகிற காலம் இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு தெரியும். சில பேர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில் இடமாற்றங்கள் கிடைக்கும். ரொம்ப தூரத்துக்கு பயணம் பண்ணி போறதுக்கு பெட்டியை பெட்டியை சுருட்டி எடுத்துட்டு போற மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். ராத்திரி பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். நினைவாற்றல் ஜாஸ்தியா இருக்கிறதுனால தூக்கம் வரல, ரொம்ப இடைஞ்சலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும்.
உடம்புல எனர்ஜி நல்லா இருக்கு, மனசு ரொம்ப யோசிக்குது. இப்படிப்பட்ட தகவலோடு உங்களுக்கு இந்த வாரம் புதுமைகளை படைக்கக்கூடிய வாரமாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தளவு பொருளாதார அபிவிருத்தி இருக்கிறது, நீண்ட தூரத்து பயணங்கள் இருக்கிறது, உங்களை நீங்களே சீர்தூக்கி பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களை சுற்றி உள்ளவங்கெல்லாம் உங்களுக்கு போட்டியாளர்கள் இல்லாமல் புரிந்து கொண்டு உதவி செய்யக்கூடியவங்களாக நிறைய பேர் வரக்கூடிய காட்சிகள் இருக்கு. எப்படி பார்த்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவு மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த சந்திரனை பொறுத்தளவு ஆறாம் பாவாதிபதி. இந்த ஆறாம் பாவாதிபதி ராசியை துவக்குகிற போது, இந்த வாரத்தை துவக்குகிற போது பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தார். ஆரம்பத்தில் ஒன்றிரண்டு நாட்கள் எப்படி இருக்கும்னா, செய்கின்ற தொழிலில் திருப்தி இல்லை, இல்லை செஞ்சதுக்கு அப்புறம் பணம் வரல, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, இல்லை கொடுத்த பணத்தை வாங்க முடியல, இல்லை செக்கு கொடுத்தா ரிட்டர்ன் ஆகி போச்சு, நம்ம எதிர்பார்த்தபடி ஒன்றும் செய்ய முடியல, இப்படிங்கிற மனக்குழப்பங்கள் ஒன்றிரண்டு நாட்கள் வாரத்தின் ஆரம்பத்தில் இருப்பதை பார்ப்பீங்க. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு கமிட்டடாக வந்து கையில் சேரும், பணப்புழக்கம் இருக்கும், தாராளமாக நீங்கள் எதையும் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு கமிட்டடாக ஒரு நல்ல காலகட்டத்தை சந்திக்கிற மாதிரி தெரியும். அதே போல் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனும் சுக்கிரனும் இணைகின்ற காரணத்தினால இந்த வாரத்தை பொறுத்தளவு மிக சிறப்பாக காதல் லௌகீகங்கள், ஒரு அனுபவிச்சு வாழ்றது, டூர் போகிறது, சந்தோஷப்படுறது, சாப்பிட்றது, தூங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது, நீண்ட பயணம் மேற்கொள்றது, இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் வருவது, புதிய ஆர்டர் எடுக்கிறது, புதிய பார்ட்டியை பார்க்கறது, நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் உங்களுக்கு வரவுகளாக வரும், இன்கம் தேடித்தரும். இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் எல்லாம் கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு கனகச்சிதமாக இருக்கிறத பார்ப்பீங்க. அதே போல் ஆறாம் பாவாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருகின்ற போது கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் மிக தகுதியாக வார்த்தைகளை போடணும். நீங்கள் ஜோக் அடித்தா கூட உங்கள் மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ கோபம் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, வயிற்றுக்கோளாறுகள் வராமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வண்டி வாகனங்கள் வச்சுருந்தா கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணுங்க. கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்து பழகுங்க. சில பேர்களுக்கு ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் டிசீஸ் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் கூட இந்த வாரத்தில் தெரிய வரும். அப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு உங்களை சுத்தபத்தமாக பார்த்துக்கணும். இதே போல் இந்த வாரத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் எதிர்பாராத ஒரு கமிட்மெண்ட்டுக்கெல்லாம் போவீங்க. அது வந்து என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா காலப்போக்கில் இவர் பொய் சொல்றார் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை காட்டி கொடுத்துரும். முடிஞ்ச மட்டும் தேவையில்லாமல் கமிட் ஆகிறது இந்த வாரத்தில் குறைச்சிக்கணும். இப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டா இந்த வாரத்தில் துன்ப துன்பதுயரங்கள் ஒன்றுமில்லை. மீனம் ராசி நேயர்களே, இந்த மீன ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் வாரம்பத்தின் ஆ வாரத்தின் ஆரம்பம் என்பது நிறைய லாபங்களை கொண்டு வந்து கொடுக்கும். பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் பையன் நல்ல வேலைக்கு போயிட்டான், சம்பாரித்து பணத்தை கொடுத்துருக்குறான், நான் இப்படியெல்லாம் செலவு பண்ண போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேன், உதவி பண்ணுறேன், இப்படிங்கிற சம்பந்தங்கள் எல்லாம் இதில் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, ஐந்தாம் பாவாதிபதி பதினொன்றில் உட்காருகிற போது இறைவனுடைய அனுகூலம் கிடைக்கும்.
பூர்வீகத்திலிருந்து கிடைக்க வேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க வரும். தாய் மாமன் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளால் லாபங்கள் உண்டு. மனைவியின் மூலமாக கணவனுக்கு, கணவி மூலமாக கணவன் மூலமாக மனைவிக்கு ஒரு அற்புதமான ஒரு உடன்பாடு ஏற்பட்டு கொடுக்கல் வாங்கல் உறவுகள் எல்லாம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூரத்திலிருந்து வர வேண்டிய பண வரவுகள் எல்லாம் வரும். சில பேர் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க, பேங்க்ல போட்டிருப்பீங்க, அதெல்லாம் மெச்சூர்ட் ஆகிற காலமாக இருக்கும். இப்படிப்பட்ட நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா லாபத்தை மையப்படுத்தி இந்த வாரம் துவங்குவது போல உங்களுக்கு தெரிய வரும். இல்லை பன்னிரெண்டாம் இடத்துல போய் சந்திரன் உட்காருகிற போது கொஞ்சம் பயணங்கள், பிரிவுகள், கோயில் குளங்கள், கொஞ்சம் செலவுகள் பண்ணுறது, ஒரு நகை வாங்கினேன், ட்ரெஸ் வாங்கினேன், ஒரு கல்யாணத்துக்கு போனேன், இப்படியெல்லாம் செலவாச்சு, இப்படி என்று உங்கள் டைரியில் இத்தனாம் தேதி இவ்வளவு பணத்தை செலவு பண்ணினேன்னு எழுதி வைக்கக்கூடிய செலவினங்களும் தவிர்க்க முடியாமல் இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனசில் உற்சாகம், சந்தோஷம், உடம்பு நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு, வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. நீண்ட தூரத்தில் போய் குளித்தோம், பண்ணோம், தீர்த்த யாத்திரை போனோம், கோயிலுக்கு போனோம், கடலை பார்த்தோம், இப்படிங்கிற உற்சாகமான டிராவல் பண்ணிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குளிர்ந்த பிரதேசங்களுக்கு சென்று வருகிற வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா டிரைவிங் கற்றுக்கிறது, புதுசாக வண்டி ஓட்ட ஆரம்பிக்கிறது, புதுசாக வண்டி வாங்குறது, முதல் வாட்டி டிரைவ் பண்ண ஆரம்பிக்கிறது, இப்படிப்பட்ட அனுகூலங்கள் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். இன்னும் சில பேர்களுக்கு ஏழரை சனி இருக்கின்ற காரணத்தால் இந்த காலகட்டத்தில் சளி தொல்லைகள், இருமல், சளி போன்ற இந்த வறட்டு பிடிவாதமான அந்த இருமல் எல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். சில பேர்களுக்கு கால் கையில குடைச்சல், குத்தல் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் இருந்துட்டாலும் கூட இந்த வாரம் உங்களுக்கு சுபிட்சமா இருக்குங்கிறதான் உண்மை. நிறைய லாபங்கள், மன சந்தோஷத்தை கொடுக்கும். மீதியெல்லாம் நீங்க சமாளிச்சுக்குவீங்க. நேயர்களே, இதே போல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.